அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி மிகவும் விருப்பமான ஒரு உயிரினம் யானை. ஒவ்வொரு முறை நாம் யானையை நேரில் பார்க்கும் போதும் அந்த இடத்திலிருந்து நகர நம் கால்கள் மறுக்கின்றன. யானைக்கும் மனிதனுக்குமான உறவு என்பது இன்று நேற்றல்ல, அது பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. நீங்கள் சங்க இலக்கியங்களில் பார்த்தால் கூட யானைகளுக்கு 150க்கும் மேலான பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு தெரிந்த தமிழில் உள்ள வேறு யானைகளின் பெயர்கள் யாராவது சொல்ல முடியுமா? ஆம், வேறு? கொம்பன், கரி, கடமா, களிறு, வேலம், யானை, அஞ்சினம், அத்தி, இப்படி பல்வேறு பெயர்களை யானை தாங்கி நிற்கிறது. இந்த பூமியில் மனிதன் என்ற ஒரு உயிரினம் நிலை பெற்று பரிணமித்து வாழ்வதற்கு முன்பாகவே யானைகள் இங்கு நிலை பெற்று நின்றுவிட்டன. நாம் சிறு வயதில் இருக்கும் போது கூட உங்களுக்கு நினைவிருக்கலாம், நிச்சயமாக உங்களிடம் ஒரு யானை பொம்மையாவது இருந்திருக்கும். இன்றும் கூட குழந்தைகளிடம் இருக்கும் பொம்மைகளை எடுத்து பாருங்கள், அதில் ஒரு யானையாவது இருக்கும். நான் யானைகளை அன்பின் அடையாளமாக பார்க்கிறேன். அதற்கு என்னால் சில உதாரணங்களை சொல்ல முடியும். திருவனந்தபுரத்தில் ஒரு கோவில் திருவிழா நடக்கிறது. அந்த திருவிழாவிற்கு முந்தைய நாள் அந்த திருவிழாவிற்கு தேவையான கம்பம் நட வேண்டும் என்பதற்காக ஒரு சிறு குழி வெட்டப்படுகிறது. மறுநாள் ஊரே கூடிவிட்டது, எல்லோரும் வந்துவிட்டார்கள், திருவிழா தொடங்க இருக்கிறது. அந்த யானை கம்பத்தை எடுத்துக்கொண்டு அந்த குழிக்கு அருகில் வருகிறது. அருகில் வந்த யானை குழிக்குள் கம்பத்தை நட மறுக்கிறது. பாகன் எவ்வளவு முறை உத்தரவு கொடுத்தாலும் அந்த குழியில் கம்பத்தை நட மறுத்த யானை பின்னோக்கி நகர்கிறது. கூட்டத்திலிருந்து ஒருத்தர் ஆச்சரியத்துடன் வந்து அந்த குழிக்குள் எட்டி பார்த்தார். நண்பர்களே, அந்த குழிக்குள் ஒரு பூனைக்குட்டி இருந்தது. யானையின் உருவம் எவ்வளவு பெரிதோ அதை விட பெரிது அதன் கருணை. ஒரு யானை தன் குட்டியை 22 மாதங்கள் கருவில் சுமக்கிறது. 22 மாதங்கள் கருவில் சுமந்து பெற்றெடுக்கிற அந்த குட்டியை அதனுடைய அத்தை, சித்தி, பாட்டி என எல்லா யானைகளுமாக சேர்ந்து அன்பை பரிமாறி வளர்த்தெடுக்கின்றன. இவ்வளவு அற்புதமான உயிரினம் யானை. இந்த யானையை நானும் காடுகளில் நிறைய முறை நேரில் சந்தித்திருக்கிறேன். ஒரு முறை கர்நாடக வனப்பகுதியில் ஒரு வனவிலங்கு கணக்கெடுப்பு பணி முடித்துவிட்டு நானும் என் நண்பரும் வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருந்தோம். ஒரு திருப்பத்திற்கு பிறகு எங்கள் எதிரில் 10க்கும் மேற்பட்ட காட்டு மாடுகளும் 4 யானைகளும் நின்று கொண்டிருந்தன. எங்களை பார்த்ததும் எல்லா விலங்குகளும் விலகிச் செல்ல ஒரே ஒரு யானை மட்டும் எங்கள் வாகனத்தை நோக்கி வந்தது. காடே அதிர பிளிறியபடி புழுதி கிளப்பி எங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மட்டும் செய்துவிட்டு சென்றது.
அந்த யானை நினைத்திருந்தால் எங்கள் வாகனத்தை சேதப்படுத்தி இருக்க முடியும். எங்களுக்கும் அங்கு தப்பிச் செல்ல வேறு வழியே இல்லை. ஆனால் காரணமின்றி யானைகள் யாரையும் துன்பப்படுத்துவதில்லை நண்பர்களே. ஆனால் நாம் யானைகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? யானைகளுடைய வாழிடத்தையும் சுருக்கி அதனுடைய பெருமைகளையும் சுருக்கி கொண்டிருக்கிறோம். யானைகளை காட்டின் பொறியாளர்கள் என்கிறார்கள் சூழலியலாளர்கள். ஏனென்றால் ஒரு சில மரங்கள் தங்களுடைய விதைகளை பரப்ப யானைகளை பயன்படுத்திக் கொள்கிறது. யானை உண்டு செரித்த பழங்களின் வழியாகவே சில விதைகள் முளைப்பு திறன் பெற்று வளர்கிறது, காடு வளமடைகிறது. நாம் யானைகளுக்கென்று ஒரு பழமொழி வைத்திருக்கிறோம். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். எந்த யானை காடை வளப்படுத்த உதவுகிறதோ அந்த யானையை கொண்டே காட்டை அழித்து, கட்டைகளை தூக்க வைத்து, பிச்சை எடுக்க வைத்து, போர் புரிய வைத்து என எல்லா குற்றங்களையும் செய்து அதன் இரத்தத்தை எல்லாம் உறிஞ்சிவிட்டு நாம் சொல்கிறோம், யானை இருந்தாலும் ஆயிரம் பொன். ஒரு வளர்ந்த யானையை அதன் நெற்றி பொட்டில் சுட்டு அதன் தந்தத்தை கொண்டு பிஞ்சு விரல்கள் விளையாட பொம்மைகள் செய்து கொடுத்து விட்டு சொல்கிறோம், யானைகள் இறந்தாலும் ஆயிரம் பொன். இது எந்த விதத்தில் நியாயம்? யானைகளுடைய வாழிடங்கள் இன்று உலகம் முழுக்க சுருங்கிவிட்டன நண்பர்களே. ஆப்பிரிக்க யானைகளை பாருங்கள். இன்று ஆப்பிரிக்க யானைகளின் தந்தங்கள் நீளமாக வளர்வதே இல்லை. ஏன் தெரியுமா? ஆப்பிரிக்க யானைகளின் நீண்ட தந்தங்களுடைய யானைகள் இன்று வேட்டையாடப்பட்டு இனச்சேர்க்கைக்கு இல்லாமல் போனதால் குறைந்த தந்தங்களுடைய யானைகளுக்கு பிறக்கும் குட்டிகளின் தந்தங்களின் நீளமும் குறைவாகவே இருக்கிறது. இதுதான் இன்றைய ஆப்பிரிக்காவின் நிலை. கடந்த மாதம் இலங்கையில் ஒரு யானை குடும்பமே ரயில் மோதி செத்து போனது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இதுதான் வலசை பாதை, இதுதான் வழி என்று தன் வழி வழியாக தன் குட்டிகளுக்கு சொல்லிக் கொடுத்திருந்த யானைகளின் பாதையில் தண்டவாளங்களை அமைத்தது யார் குற்றம்? கேரளாவில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பழத்தின் நடுவே வெடியை வைத்து யானைக்கு தின்ன கொடுத்தான் ஒருத்தன். அந்த பழத்தை மென்று முழுங்கிய யானை வாய் வெடித்து துதிக்கை கிழிந்து செத்து போனது நண்பர்களே. அதற்கு அடுத்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட யானைகள் மின்வேலிகளால் மோதி கொல்லப்பட்டு விட்டன. யானைகள் திரும்புகிற திசையெல்லாம் பிரச்சனை. அவற்றால் நிம்மதியாக இனச்சேர்க்கை செய்ய முடிவதில்லை. திரும்பும் பக்கமெல்லாம் சாலைகள், நீர்மின் திட்டங்கள், அணைகள், தேயிலை தோட்டங்கள், மின்வேலிகள், அகழிகள், இவற்றையெல்லாம் கடந்து அவை சென்றால் பட்டாசுகள் வெடித்து துரத்தப்படுகின்றன. இத்தனைக்கும் மத்தியில் அவை உயிர் வாழ வேண்டியிருக்கிறது. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா? யானைகள் அட்டகாசம் செய்கின்றன.
நண்பர்களே, யானைகளுடைய வாழிடம் பாதுகாக்கப்பட வேண்டியது மிக மிக அவசியம். வளர்ச்சி என்ற பெயரால் இதற்கு மேலும் நாம் யானைகளுடைய வலசை பாதைகளை தொடர்ந்து தொந்தரவு செய்தால் வருங்கால தலைமுறைக்கு யானை என்றால் என்னவென்றே தெரியாமல் போகும். ஒரு காடு வளம் பெற யானைகள் மிக மிக அவசியம். காடு வளமாக இருந்தால்தான் நீர்நிலைகள் பெருகும், எதிர்கால தலைமுறை நலமுடன் வாழ முடியும். இத்தனை நாட்களாக நாம் யானைகளிடம் ஆசீர்வாதம் வாங்கியதெல்லாம் போதும் நண்பர்களே. இனிமேலாவது ஆசீர்வதிக்கப்பட்ட காடுகளில் யானைகள் வாழட்டும். நன்றி, வணக்கம்.